இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஜீசஸ் அண்ட் மீல நம்ம தியானிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட வார்த்தை 1 யோவான் 3ஆம் அதிகாரம் வசனம் 22. அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம். இங்க வேதம் சொல்லுது, அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானதை செய்யும்போது நாம் ஆசைப்படுறது எதுவோ, நாம் ஆசைப்பட்டு அவர்கிட்ட வேண்டுறது எதுவோ அதை தேவன் நம்மளுக்கு கொடுக்கிறாருன்னு. ஒருவேளை நம்ம கூட நிறைய நாள் சில காரியங்களுக்காக வேண்டிக்கிட்டே இருக்கலாம். ஏன் கடவுளே எனக்கு இன்னுமே கிடைக்கல அப்படின்னா நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்க்கணும். அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா, அவருக்கு முன்பாக நம்ம பிரியமானதை செஞ்சிட்டு இருக்கிறோமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதை நம்ம செஞ்சால் தேவன் என்ன பண்ணுவாராம், நம்ம பிரியப்பட்டு கேட்குற எல்லாத்தையுமே தேவன் நம்மளுக்கு கொடுப்பாராம். தாவீது சொல்றாரு இல்லையா, ஆண்டவரே என்னோட இருதயத்தை நீங்க ஆராய்ந்து பாருங்க, தப்பான வழி என்கிட்ட இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு என்னை நீதியின் பாதையில நடத்துங்க. நாம மனுஷங்க, நம்மக்கிட்ட நிறைய குறைவுகள் இருக்கும், நம்மளால நீதியின் பாதையில நடக்கிறது கடினமான காரியம்தான். ஆனா தாவீதை போல தேவனிடத்துல நம்ம கேட்கும்போது தேவன் நம்மளுக்கு அதுக்கு உதவி செய்வார். அதுக்கப்புறமா தேவன் என்ன பண்றாரு, நமக்கு பிரியமானதை நமக்கு நம்ம வேண்டும் போது நமக்கு அதை கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துகிறவரா இருக்கிறாரு. நீங்க கூட ரொம்ப ஆசைப்பட்டு தேவனிடத்துல எதையாவது வேண்டிக்கிட்டு இருக்கீங்களா? தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுங்க. கற்பனைகளை எப்படி கை கொள்ள முடியும்? ஒவ்வொரு நாளும் அவருடைய வேதத்தை வாசிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம வாழும்போது என்ன பண்ணுவார் தேவன், நம்மளுக்கு வேண்டியதை கொடுத்து, அது தேவனுக்கு சித்தமானதா இருந்தால், அது நம்மளுக்கு நல்லதா இருந்தால் தேவன் அதை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிங்க, அதன்படி வாழுங்க, அவருக்கு முன்பாக பிரியமா இருங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.